Hello friends, welcome to Chettinadu Ammani channel. எல்லோரும் எப்படி இருக்கீங்க? எல்லோரும் சந்தோஷமாகவும் ஆரோக்கியமாகவும் இருப்பீங்கன்னு நான் நம்புகிறேன். இன்றைக்கி நான் பார்க்க போகிற பதிவு என்ன அப்படின்னா, ஒரு சிஸ்டர் தொடர்ந்து வந்து கமெண்ட்ஸில் கேட்டுகிட்டே இருந்தீங்க. என்ன அப்படின்னா, இந்த லிங்க விளக்கும் இந்த தூபம் காட்டுற அந்த சாம்பிராணி கரண்டி இருக்குது இல்லையா, இதையும் நாம் வந்து எண்ணெய் பிசுக்கு இல்லாமல் எப்படி வந்து க்ளீன் பண்ணுறது ஈஸியாக அப்படிங்கிறத பற்றி சொல்லுங்கள் சிஸ்டர் அப்படின்னு சொல்லி தொடர்ந்து கமெண்ட்ஸ் வந்துகிட்டே இருந்தது. நேற்று கூட பதிவில் நான் சொல்லியிருப்பேன், கண்டிப்பாக நாளைக்கு நான் உங்களுக்கு அந்த வீடியோஸ் கொடுத்துறேன் சிஸ்டர் அப்படின்னு சொல்லிட்டு. இப்போ இந்த லிங்க விளக்கு வந்து இது வந்து ஸ்டோன் தான், கல்லிலான விளக்கு இது. ஆனால் அதுலேயுமே வந்து அதிகமாக நம்ம தீபம் ஏற்ற ஏற்ற எண்ணெய் பிசுக்கு ஒட்ட தான் செய்யும். அதுக்குள்ளே அந்த உள்ள நடுவில் லிங்கம் மாதிரி இருக்குது இல்லையா, அதுக்குள்ளே கழுவுறதா ரொம்ப ரொம்ப கஷ்டம். நான் எப்படி க்ளீன் பண்ணுறேன் அப்படிங்கிறத பற்றி இந்த வீடியோவில் சொல்லியிருக்கேன். ரொம்ப ஈஸியாக ரொம்ப சிம்பிளாக ஒரு அஞ்சு நிமிஷம் கூட ஆகாது, அவ்வளோ சீக்கிரம் நம்ம க்ளீன் பண்ணிடலாம். இப்போ நான் வந்து கொஞ்சம் வந்து விம் லிக்விட் கொஞ்சம் எடுத்துக்கிட்டேன், கொஞ்சம் வந்து சபீனா பவுட்ரு கொஞ்சம் எடுத்துக்கிட்டேன். ஃபஸ்ட்டு வந்து அந்த விளக்கை வந்து தண்ணியில் கழுவிடலாம். அதில் உள்ள திரியெல்லாம் எடுத்துகிட்டு நம்ம ஃபஸ்ட்டு தண்ணியில் அந்த குங்குமம் மஞ்சள்லாம் இருக்கும் இல்லையா, அதெல்லாம் க்ளீன் பண்ணிக்கலாம். அதே போல் அந்த சாம்பிராணி கரண்டிலுமே பார்த்தீங்க அப்படின்னா உள்ளே வந்து ஒரு விளக்கு அகல் விளக்கு வச்சு தான் வந்து சாம்பிராணி ஏற்றுறது. ஏன்னா கீழே வந்து அப்படியே பிசு பிசுப்பாக ஒட்டும் அப்படின்ட்டு. இந்த சாம்பிராணி ஏற்ற ஏற்ற என்ன ஆகுது அப்படின்னா ரொம்ப வந்து பசை மாதிரி ஒட்டிக்கிறதுங்க. அப்படியே வந்து நம்ம கீழே வச்சாலுமே சாம்பிராணி கரண்டியை எடுக்க முடியாது. அந்தளவுக்கு அதிலிருந்து வரக்கூடிய அந்த ஆயில் வந்து உருகி உருகி அப்படியே ஃபுல்லாமே பிசுக்காக ஒட்டிக்குது. இப்போ நீட்டாக ஒரு ரெண்டு நிமிஷம் கூட ஆகாதுங்க, அவ்வளோ சீக்கிரம் நம்ம க்ளீன் பண்ணிடலாம். கொஞ்சம் வந்து சபினா பவுடரையும் கொஞ்சம் வந்து அந்த விம் ப லிக்விட் கலந்துருக்கு இல்லையா, அதையும் ஒரு டூத் ப்ரஷ் வச்சுக்கோங்க, அதை எடுத்து வச்சுக்கோங்க. அதுக்கப்புறம் லைசால் இருக்குது இல்லையா, இந்த லைசால் வந்து எண்ணெய் பிசுக்கை வந்து உடனே போக்குங்க. நீங்கள் இது மாதிரி நீங்கள் வந்து ஸ்டோன் விளக்கெல்லாம் கழுவி பாருங்கள். இது நான் வந்து இப்போ ஃபஸ்ட்டு ஸ்டோன் விளக்கு அப்படி கழுவிருக்கேன். அதுக்கப்புறம் வந்து இந்த பித்தளை கரண்டியுமே அப்படி தான் நான் கழுவுறேன். என்ன அப்படின்னா லைசாலை தொட்டு சும்மா கையில் தேய்ச்சோம் அப்படின்னாவே ஒரு நிமிஷத்துலேயே வந்து பளிச்சுன்னு போயிடும், ஒரு துளி கூட எண்ணெய் பிசுக்கு இருக்காது. இருந்தாலும் நம்ம அந்த டூத் ப்ரஷ்ஷை வச்சு லைட்டாக அப்படியே தேய்ச்சி விட்டோம் அப்படின்னா பளிச்சுன்னு ஆகிடும், அவ்வளோதான். இது வந்து ரொம்ப கஷ்டம் கிடையாது. இப்போ இதுக்கு உள்ளே வந்து அந்த ரவுண்டாக இருக்குது இல்லையா, அதுக்குள்ளே நான் எப்படி க்ளீன் பண்ணுறேன் அப்படின்னா அந்த ப்ரெஷ்ஷோட கார்னர் இருக்குதுல்ல, அதை வந்து லைட்டாக வந்து அந்த விம், அதாவது அந்த லைசால் இருக்குல்ல, அதோடு சேர்த்து கொஞ்சம் விம் தொட்டுட்டு இப்படி சுற்றி சுற்றி இப்படி தேய்ச்சி தேய்ச்சிக்கிட்டே வந்தீங்க அப்படின்னா பளிச்சுன்னு கிளீ க்ளீன் ஆயிரும். நல்ல புது விளக்கு போல் இருக்கும். அவ்வளோதாங்க, இவ்வளோதான் எண்ணெய் பிசுக்கு போகிறதுக்கு. நம்ம எண்ணெய் தான் வந்து மற்ற இதெல்லாம் போட்டு நம்ம கழுவுறதை விட நீங்கள் லைட்டாக ஒரு துளி லைசாலை தொட்டு தேய்ச்சிட்டு கழுவுங்களேன். எங்கே எண்ணெய் பிசுக்கு இருந்தாலுமே சரி, ஒரு பூஜை அறையிலையோ இல்லை வந்து நம்மளுடைய கிச்சன்லேயோ எங்கே எண்ணெய் பிசுக்கு இருந்தாலும் சரி, லைசால் தொட்டு தொடச்சோம் அப்படின்னா பளிச்சுன்னு போயிருங்க. நான் இப்போ இதை எப்படி கண்டுபிடிச்சேன், இந்த லைசால் போட்டால் எப்படி இந்த விளக்கை வந்து க்ளீன் பண்ண முடியும் அப்படின்னு கண்டுபிடிச்சேன் அப்படின்னா, நம்மளுடைய கிச்சன் தான். கிச்சனுடைய டைல்ஸ்ல எல்லாம் அந்த ல எண்ணெய் அப்படியே வந்து சிம்னிலேருந்து ஒழுகும் இல்லையா, அதை வந்து துணியில் தொடச்சோம் அப்படின்னா அதை பசை மாதிரி தான் ஒட்டும். ஒரு துளி லைசால தொட்டுட்டு தொடச்சோம் அப்படின்னா பளிச்சுன்னு எடுத்துகிட்டு வந்துடும். இதுதான் சரி, நான் இதே மாதிரியே நம்ம விளக்கு கழுவிக்கலாம் அப்படின்ட்டு தான் இந்த மாதிரி கழுவ ஆரம்பித்தேன். ஒரு செகண்ட்லேயே கழுவி முடிச்சிடலாம், அவ்வளோதான். கழுவி எடுத்து வச்சாச்சுங்க. அதுக்கப்புறம் இந்த தூபக்கரண்டி, இப்போ இது வாங்கினதுலேருந்தே நான் பார்த்தீங்கன்னா இப்போ ஒரு மூணு மாதம் இருக்கும் நான் வந்து கழுவவே இல்லை. கழுவவே இல்லைன்னு சொல்கிறத விட வெளியில் லீக் ஆகவே இல்லை. சரி, ரொம்பவுமே கருப்பும் ஆகலை, சரி நல்லா தானே இருக்குது அப்படின்னு விட்டுட்டேன். ஆனால் ஓப்பன் பண்ணிவிட்டு அந்த இதெல்லாம் கொட்டினதுக்கப்புறம் பார்த்தா ரொம்பவுமே வந்து ப எண்ணெய் பிசுக்கு அதிகமாக இருந்தது. கீழேயுமே கொஞ்சம் லைட்டாக வந்து நேற்றெல்லாம் வந்து சாம்பிராணி காட்டுறப்போ ஒழுகி வந்த மாதிரி இருந்தது. கீழே தரையில் வச்சுட்டு எடுக்கும்போது அது அப்படியே ஒட்டிக்கிது, தரையுமே க்ளீன் பண்ண முடியல, அந்த மாதிரி தான் இருந்தது. சரி அதையுமே கழுவிடுவோம் அப்படின்ட்டு ஃபஸ்ட்டு லைசாலை தொட்டு அப்படியே எல்லா பக்கமும் தேய்ச்சி விட்டுட்டேன். பளிச்சுன்னு அந்த எண்ணெய் ஃபுல்லாக வந்துருச்சு. அதுக்கப்புறம் அந்த விம்மையும் சபீனாவையும் தொட்டு அப்படியே தேய்ச்சி விட்டேன். ஃபஸ்ட்டு வந்து அது ஸ்டீலார் வச்சு பாஞ்சு வச்சு ஃபுல்லாக தேய்ச்சி விட்டுட்டேன். இப்போ உள்ளே உள்ளதெல்லாமே தேய்ச்சாச்சு. வெளியில் அந்த கரண்டி இருக்குது இல்லையா, பிடிக்கிற இடம், அந்த இடத்துலையுமே வந்து கொஞ்சம் அப்படியே கருப்பாக இருந்தது. அதை ஒரு ஸ்டீல் நார் வச்சு அப்படியே தேய்ச்சா பளிச்சுன்னு ஆயிடுச்சுங்க. அவ்வளோதான், ரொம்ப ஈஸியாக கழுவி முடிச்சாச்சு. இப்போ அந்த விளிம்பில் பார்த்தீங்க அப்படின்னா அந்த எண்ணெய் பிசுக்கு வந்து சுற்றி ஒட்டி இருந்தது. அதை என்ன பண்ணேன் அப்படின்னா ஒரு கத்தி வச்சு லைட்டாக அப்படியே எடுத்து விட்டேன். அப்படி அதை அப்படியே கழண்டு கழண்டு விழுந்துருச்சு. ஒரு இடத்துல மட்டும் ரொம்ப பசை மாதிரி இருந்தது, மற்றதெல்லாம் வந்து எடுக்கும்போது கழண்டு கழண்டு விழுந்துருச்சு. நீங்கள் கத்தி வச்சு எடுக்கிறதுக்கு ரொம்ப கேர்ஃபுல்லாக எடுக்கணும். அப்படி இல்லை அப்படின்னா ஒரு ஸ்பூன் வச்சு கூட நீங்கள் அந்த ஸ்பூனோட கைப்பிடியை வச்சு கூட லைட்டாக அப்படி நம்ம தேய்ச்சோம் அப்படின்னா வந்துடுது. நல்லா நீட்டாக பளிச்சுன்னு ஆயிடுச்சுங்க, அப்படியே புதுசு போல் ஆயிடுச்சு. கரண்டி வந்து இப்போ ரொம்பவுமே நல்லா இருக்குது. நம்ம எப்போதுமே பூஜை பொருள் கழுவுறதுக்கு தனியாக வந்து ஒரு டூத் ப்ரஷ் வச்சுக்கோங்க. அதுக்கப்புறம் ஒரு ஸ்க்ரப்பு, ஒரு ஸ்டீல் நார் வச்சுக்கிட்டிங்க அப்படின்னா எல்லா பூஜை பொருளையுமே இது மாதிரி கழுவிடலாம். கழுவி முடித்ததும் நல்லா தண்ணியில் கழுவிட்டு எடுத்து காய வச்சு தனியாக எடுத்து வச்சுக்கோங்க. இது எப்போதும் நம்ம பூஜை பொருள் கழுவுறதுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும். இப்போ நல்லா ஸ்டீல் நாரில் தேய்ச்ச உடனே ஓரளவுக்கு நல்லா பளிச்சுன்னு ஆயிடுச்சு. அந்த சுற்றி உள்ள அந்த விளிம்பில் மட்டும் அந்த பிளாக் கலர் மாதிரி இருந்தது. அதை வந்து நான் ஃபஸ்ட்டு சொன்ன மாதிரி லைட்டாக வந்து கத்தியில் சுரண்டி கொடுத்தேன். கொடுத்த உடனே வந்து அதை டக்கு டக்குன்னு கழண்டு விழுக ஆரம்பிச்சிருச்சு. அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா பளிச்சுன்னு க்ளீன் ஆகிடுச்சு.
சாரி சிஸ்டர், நீங்கள் தொடர்ந்து வந்து கமெண்ட்ஸில் கேட்டுகிட்டே இருந்தீங்க. இன்னொரு சிஸ்டர் இந்த தூபக்கால் க்ளீன் பண்ணுறத பற்றி ஒரு வீடியோ கொடுங்க சிஸ்டர்னு சொல்லி கேட்டிருந்தீங்க. இப்படி தான் நான் வந்து க்ளீன் பண்ணுறேன். ரொம்ப புதுசாக ரொம்ப சூப்பராக ஆயிடுச்சு. இவ்வளோ நாள் லேட் பண்ணுற பண்ணதுக்கு சாரி கேட்டுக்கிறேன். ஏன்னா வந்து தொடர்ந்து அடுத்தடுத்து ஏதாவது ஒரு வேலை செய்கிறோமா அதை பற்றியே வந்து வீடியோவாகவே கொடுத்துட்றது. உங்களுக்காகவே வந்து இந்த வீடியோ நான் கொடுத்துட்டேன். கண்டிப்பாக இது எல்லாருக்குமே ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும் அப்படின்னு நான் நினைக்கிறேன். இப்படி நீங்களும் உங்கள் வீட்டில் க்ளீன் பண்ணி பாருங்கள். க்ளீன் பண்ணி பார்த்துட்டு உங்களுடைய கமெண்ட்ஸ் எதாக இருந்தாலும் எனக்கு வந்து சொல்லுங்கள். இந்த வீடியோ கண்டிப்பாக உங்கள் எல்லாருக்கும் பிடிக்கும்னு நான் நினைக்கிறேன். பிடிச்சிருந்தது அப்படின்னா Chettinadu Ammani Channel subscribe பண்ணிக்கோங்க. பக்கத்தில் இருக்கக்கூடிய பெல்லைக்கானை கிளிக் பண்ணிவிட்டு உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் ஃபேமிலிக்கும் ஷேர் பண்ணுங்கள். வீடியோ பார்க்குற எல்லோரும் கண்டிப்பாக ஒரு லைக் கொடுங்க. இதை விட ஈஸியாக உங்களுக்கு வந்து டிப்ஸு தெரிஞ்சாலும் நீங்கள் வந்து கமெண்ட்டில் சொல்லுங்கள், நானும் அதை தெரிஞ்சுக்கிறேன். Thanks for வாட்சிங். நன்றி, வணக்கம். அனைவருக்கும் நல்லதே நடக்கும்.